வணக்கம், இது Kisho TV, நான் kisho.
வணக்கம் தமிழ் மக்களே, பிரான்ஸ் தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கே தெரியும், இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுன்ற டிசம்பர் மாதம் மார்கழி மாதத்தில் நிற்கிறோம். இந்த இன்னும் புது வருஷத்துக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை. ஆகவே புது வருஷத்தில் இருந்து பிரான்சில் வாழுகிற மக்களுக்கு தெரியும், நிறைய சட்டங்கள் நிறைய மாற்றங்கள் எல்லாம் வருகிறது. அதை விட மிக முக்கியமாக குடியேறிகள், இதுவரையும் பிரெஞ்சு குடியுரிமை பெறாத குடியேறிகளாக, அதாவது இமிகிரண்ட் விசா வச்சிருக்கிற மக்கள், அடுத்தது ரெஃப்யூஜி அகதி விசா வச்சிருக்கிற மக்கள் என்று சொல்லி இவர்களுக்கெல்லாம் நாளாந்தம் ஒரு ஒரு புது புது சட்டங்களையும் புது புது இறுக்கங்களையும் பிரெஞ்சு அரசாங்கம் கொண்டு வந்து கொண்டு இருக்குது. அது சம்பந்தமாகவும் இனி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், அதாவது இவ்வளவு காலம் நீங்கள் அக்கறையின்மையால் பிறகு செய்வோம் பிறகு செய்வோம் என்று சொல்லி விட்டதால நீங்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளை பற்றியும் தான் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவருக்குமான பிரெஞ்சு வகுப்புகள், அனைத்து லெவலுக்குமான பிரெஞ்சு வகுப்புகள், மற்றது ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. நீங்கள் பிரெஞ்சு மொழியில் உங்களுக்கு நூறு வீதம் தயார் செய்து, பரீட்சைக்கு தயார் செய்து, பிரெஞ்சு மொழி படிப்பிச்சு எல்லாம், அதாவது பரீட்சை காண நான் கொண்டு போய் விடுவேன். நீங்கள் எந்த லெவல் என்றாலும் பரவாயில்லை, இருபது வருடத்துக்கு மேலாக நான் படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் பிரெஞ்சு மொழி படிக்கவோ பரீட்சை செய்யவோ எந்த தேவைக்கும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதில் என்னுடைய தொலைபேசி இலக்கம் வருகிறது. அதை விட என்னுடைய நூற்றுக்கும் மேற்பட்ட பிரெஞ்சு மொழி பாடங்கள் இலவசமாக நான் படிப்பிச்சு யூடியூப் சேனலில் நான் விட்டிருக்கேன். யூடியூப் வீடியோவில் கிசோ பிரெஞ்சு என்ற என்னுடைய இன்னும் ஒரு யூடியூப் சேனலில் நிறைய நூற்றுக்கும் மேற்பட்ட பிரெஞ்சு பாடங்கள், மிக பிரியோசனமான பாடங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த சேனலின் லிங்க் வந்து இந்த வீடியோன்ற கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தாரேன், அதில் கிளிக் பண்ணி போய் பாருங்க. அதை விட ரெண்டாவதாக இங்கிலீஷ் அனைவருக்குமான பாடசாலை பிள்ளைகள் பிஸ்னஸ் இங்கிலீஷ் என்று சொல்லி எல்லோருக்குமான கேம்பிரிட்ஜ், அதாவது இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுற பரீட்சைக்கு தயார்படுத்தி எல்லா மாணவர்களையும் நாங்கள் விட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் எந்த லெவல் என்றாலும் எங்கள் மூலமாக நீங்கள் இங்கிலீஷை படிக்க முடியும். மிகவும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் மூலமாக இந்த வகுப்புகள் எல்லாம் நடைபெறுகிறது. விருப்பமானவர்கள் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு என்னை தொடர்பு கொள்ள முடியும். அப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கள் என்றால் இப்போ சட்டங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு எல்லாம் வருகிறது. இதில் நிறைய மக்கள், இப்போ நான் வந்து அண்மையில் வந்தாக்கள் சொல்லி இல்லை, பல வருடங்கள் ஆன மக்கள், உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்டாக்கள், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் என்று இப்படியான வருடங்களில் உள்ளவர்கள் வந்து இப்போ புது சட்டங்கள் மாறின பிறகு விசா மாற்றுறதுக்காக கடைசி நேரத்தில் வாரது இந்த பிரெஞ்சு மொழி படிக்கிறதுக்காக. உண்மையிலேயே இப்போ நான் இருபது வருடத்துக்கு மேலாக இப்போ பிரான்சில் படிச்சு கொண்டிருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பிரெஞ்சு மொழி ஒரு கடினமான மொழி, ஆங்கிலம் மாதிரி இல்லை. அதுக்கும் இந்த பரீட்சைக்கு வந்து நாலு பகுதி, அதாவது ஒரு ஒரு பகுதிக்கும் இருபத்தஞ்சு மார்க்ஸ் படி போடுவாங்க, புள்ளிகள் படி. கேட்ட கேட்கிறது, எழுதுறது, அதாவது கேள்வி பதிலுக்கு பதில் போடுறது, பிறகு கடிதம் எழுதுற பகுதி, அதுக்கு பிறகு கதைக்கிறது. இப்போ இந்த நாலு பகுதியும் வேணும். அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரு ரெண்டு மாதமோ மூன்று மாதத்துலேயோ வந்து இந்த நாலு பகுதியையும், அதுலேயும் ஒரு பிரெஞ்சு மொழி ஒரு கடினமான மொழி, இந்த நாலு பகுதியும் வந்து கடைசி வந்து அடிப்படை அறிவு பிரெஞ்சு மொழியில் இல்லாத மக்களால் ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு படிக்கிறன்றது சாத்தியமே இல்லை. இப்போ கதைக்கிற மட்டும்னா பரவாயில்லை. இப்போ நீங்கள் கனகாலம் வாழ்ற நீங்கள் என்ற முறையில் ஒரு வேறு இடத்துலையோ அல்லது இந்த சமூகத்தோட சேர்ந்து வாழைக்குள்ள உங்களுக்கு மொழி வந்துடும். ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நாலு பகுதி எழுதுதல், கதைத்தல், கேட்டல், பிறகு கட்டுரை வரைதல், இவ்வளோத்தையும் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ள இந்த கடினமான மொழியில படிக்கின்ற சாத்தியம் இல்லை. அப்போ அக்கறை இல்லாமல் என்ன செய்யறது? பிறகு பிறகு பிறகண்டு பிந்தி போட்டு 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 பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தாண்டின பிறகு கடைசியில வாரது. கடைசியில வந்து ஒரு குறிப்பிட்ட மாசங்களுக்குள்ள எங்களுக்கு படிப்பிச்சு டிப்ளோமா எடுத்து தருவீங்களான்னு கேட்கறது எப்படி சாத்தியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சாத்தியமே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக எங்கட மக்கள் இந்த மொழி படிக்காததுக்கு சொல்கிற காரணம் எங்கே தெரியும் தானே, எங்கே தெரியும் தானே என்றதை நான் ஒரு அதீத சோம்பரித்தனமான ஒரு வார்த்தையாக சொல்கிறேன். எங்கே தெரியும் தானே, உங்களுக்கு தெரியும் தானே, வேலை, பிள்ளைகள், குடும்பம், அப்படியே காலம் போய் பதினாறு வருஷமாக போச்சுது, பதினெட்டு வருஷமாக போச்சுன்னு சொல்கிறேன். எங்கே தெரியும் தானேன்றது உண்மையிலேயே எங்கே தெரியும் தானே. இப்போ நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், இந்த காரணங்களை போய் ப்ரெஃபெக்சூரில் சொல்ல முடியுமா? அதாவது ப்ரெஃபெக்சூர் போலீஸில் வந்து விசாவுக்கு போய் சொல்ல முடியுமா? உங்களை தான் இவ்வளவு காரணத்தையும் சொல்ல விடுவானா? அல்லது இப்போ நீங்கள் இவ்வளோத்தையும் சொல்ல கேட்பானா? எதுவுமே இல்லை. கேட்குற டாக்குமெண்ட், கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில். அப்போ எங்களடியில் வந்து தான் இப்படியான இதில் சொல்கிறது. இங்கே பார்த்தீங்க தானே, எங்கே தெரியும் தானே, எங்கே தெரியும் தானே என்றது இப்படியே சொல்லி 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 கடைசியில் ஒரு நாளைக்கு எங்கே ஒன்றும் தெரியாமல் தான் போக போகுது. என்னென்று சொல்லி சொன்னால் அக்கறை இன்மையால் காலங்களை விட்டுடுறது. இப்போ இந்த ஐரோப்பிய நாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு டெக்னிக் கொண்டு வச்சிருக்கிறாங்களோ, ஒரு தந்திரம் உண்டு. என்ன மாதிரி என்றால் வெளிநாட்டு மக்கள் வந்து இப்போ ஐரோப்பிய நாடுகள் பலதில் அப்படித்தான் நடக்குன்னு நிறைய செய்திகள் கேள்விப்படுறேன். ஏன் இப்போ அண்மையில் கூட இங்கிலாந்தில் கூட பார்த்துருப்பீங்க, கடுமையான குடியேற்ற சட்டங்கள் எல்லாம் வந்துட்டு. அப்போ நீங்கள் வந்து இப்போ கன வருடங்கள் ஆனாக்கள் வந்து நீங்கள் ஒரு கட்டத்தில் பென்ஷனுக்கு போவீங்க. உங்கள்கிட்ட அந்த குடியுரிமையும் இல்லை என்றால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த விசாக்களை புதுப்பிக்காவிட்டால் இந்த நாட்டுக்கு நீங்கள் பாரமாக இருக்க மாட்டீங்க. ஐரோப்பிய நாடுகள் வந்து இதைத்தான் கொண்டு வருது. அப்போ ஒரு வெளிநாட்டாக்கள் வந்து தற்காலிக விசாக்களை புதுப்பிச்சு புதுப்பிச்சு ஒரு கட்டத்துக்கு பூரா புதுப்பிக்காமலே விட்டுருவாங்களா? அப்போ புதுப்பிக்காம விட்டால் ஒரு வெளிநாட்டவருக்கு இங்கே வந்து பென்ஷன் எல்லாம், அதாவது ஐரோப்பிய நாடுகளில் வந்து பென்ஷன் எல்லாம் வச்சு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. வேலையை அவர் செய்யும் மட்டும் செஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் புதிய குடியுறவு சட்டங்களை காட்டி விசாவை புதுப்பிக்காம விட்டு விட்டால் அவர் என்ன செய்ய வேணும்? ஆட்டோமேட்டிக்காக தானாகவே நாட்டுக்கு போகணும். அப்போ அவரை வந்து மேலதிகமாக இங்கே வச்சு பென்ஷன் காலத்தில் பார்க்க வேண்டிய தேவை ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்காது. இப்போ அண்மையில் இப்போ ஒரு சென்ற வாரம் போன கிழமை ஒரு ஐயா ஒரு ஆள் ஃபோன் பண்ணவர். அவர் ஃபோன் பண்ணி சொன்னார் என்னன்னு சொல்லி சொன்னால், தான் இங்கே பிரான்ஸுக்கு வந்து நாற்பத்தி நாலு வருடங்கள் ஆகுது. யோசிச்சு பாருங்க, நாற்பத்தி நாலு வருடங்கள் ஆகுது, இது வரைக்கும் அவர் குடியுரிமை இல்லை. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து வருஷ காட்டாக, அதாவது பத்து வருஷ காட்டின்படி இப்போ அண்மையில காட்டை மாத்துறதுக்கு கொடுக்கும் பொழுது இப்போ அவர் பென்ஷனுக்கும் வந்துட்டார். இப்போ இப்போதைய சூழல் மாதிரி ப்ரிஃபெக்சர் வந்து தங்களோட விளையாட்டை காட்டிட்டாங்க. என்னத்தை காட்டிட்டாங்க? இப்போ கணக்கு பேருக்கெல்லாம் புதுப்பிக்க கொடுத்தால் உடனே ஒன்றும் கொடுக்குறீங்களா? உங்களுக்கு தெரியும், என்னுடைய நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன். புதுப்பிச்சு இப்போதே சூழலில் வந்து ப்ரிஃபெக்சூரில் இப்போ நீங்கள் விசா இருக்கு மட்டும் ஓகே, ப்ரிஃபெக்சூரில் போய் புதுப்பிக்கிறதுக்கு, அதாவது போலீஸில் போய் புதுப்பிக்க கொடுத்துட்டால் திரும்ப விசா வந்த பிறகுதான் கன பேருக்கு ஒரு மூச்சே வருகிறது. ஏனென்றால் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், சில பேருக்கு ரெண்டரை வருஷம் கூட வச்சு இழுபடுது. அதே மாதிரி இவருக்கும் கார்டு மாற்ற கொடுக்க போன இடத்துல ரெசிபிஸே, அதாவது அந்த பேப்பர் விசா தான் கொடுக்குறாங்க, இன்னும் இவர் கார்டு கொடுபட இல்லை. இப்போ அவர் என்ன தொடர்பு கொண்டு என்ன கேட்டவர் என்று சொல்லி சொன்னால், தனக்கு ஒரு இலங்கையில் தனக்கு ஒரு காணி பிரச்சனை, ஒரு நில பிரச்சனை ஒன்று இருக்குது, தன்னுடைய காணியை யாரோ பிடிச்சிட்டாங்க என்ற மாதிரி சொன்னார். அதாவது அப்போ தான் கண்டிப்பாக போகணும். அப்போ அவர் கேட்ட கேள்வி வந்து என்னென்றால், இந்த ரெசிபிஸையை வச்சுக்கொண்டு, அதாவது இந்த பழைய விசாவையும் இப்போ தந்திருக்க தற்காலிக பேப்பரையும் வச்சுக்கொண்டு நான் இலங்கைக்கு போகலாமான்னு கேட்டவர். ஓகே, அப்போ நான் அதுக்குரிய பதிலை சொல்லிட்டேன். இலங்கைக்கு போயிட்டு வரலாமா இல்லையான்றது அது ரெண்டாவது பட்சம். இப்போ நான் இதில் சொல்ல வர்றது என்னென்றால், நாற்பத்தி நாலு வருடங்கள் வந்து இவர் என்ன செய்ய இல்லை, நேஷனாலிட்டி எடுக்க இல்லை என்றது அது அது ஒரு விடயம். இப்போ இனி வந்து இவருக்கு வயசாயிட்டுது உதாரணத்துக்கு. அப்போ இனி வந்து பிரான்ஸ்லேயும் சரி வேறு எங்கே என்றாலும் சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு வெளிநாட்டு மக்களை வச்சு ஏன் பார்க்க வேணும் என்றுதான் அவர்கள் கருதுகிறார்கள். அப்ப நாற்பத்தி நாலு வருஷமா வாழ்ந்தவருக்கு கூட இப்ப அஞ்சாவது காட்டுக்கு என்ன செய்ய இல்லை, கொடுக்க இல்லை என்றால் இப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப இதால நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்ப நீங்கள் மேனிய மக்களும் ஏதாவது செஞ்சு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உங்களுடைய விசாக்களுக்கு பிரச்சனை விரா பார்த்து கொள்ளுங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்தா சொல்றேன், நிறைய மக்கள் வந்து ஏற்கனவே தங்களுடைய அக்கறையின்மையால தங்களோட விசாக்களை தாங்களே இல்லாம பண்ணிட்டோம். தாங்களே உங்களோட விசாக்கள் இல்லாம போறதுக்கு வந்து இந்த சூழ்நிலையில் உள்ள மக்களுக்கு உங்களோட விசாக்கள் இல்லாம போறதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, நீங்களே தான் காரணம். இப்ப நான் இந்த வீடியோ முன்பதில் சொன்ன மாதிரி எங்க தெரியும் தானே பேந்து பிறகு எங்க தெரியும் தான் இப்படியே சொல்லி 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 ரெண்டு வருஷம் விசாவை பத்து வருஷம் எடுக்கிறது, ஒரு வருஷம் விசாவை அஞ்சு வருஷம் எடுக்கிறது, இப்படியே எடுத்தெடுத்து இப்ப நிறைய பேர் கடிதமே போட்டிருக்கிறாங்க. என்னோட ஆதாரம் கூட நான் வச்சிருக்கிறேன். என்ன மாதிரின்னா நீங்க நாலு தரம் ரெண்டு வருஷம் விசா புதுப்பிச்சிட்டீங்க, இனி இதுக்கு மிஞ்சி உங்களுக்கு புதுப்பிக்க முடியாது, நாட்டுக்கு போக சொல்லி கடிதம் போடுறாங்க. சில பேருக்கு அதிர்ஷ்டவசமாக பத்து தரம் கூட ரெண்டு ரெண்டு வருஷம் எடுத்துட்டோம். ஆனா இனி வரும் காலங்கள், அது வருகிற தை மாசத்துக்கு பிறகு இனி இதெல்லாம் பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் நாற்பத்தி நாலு வருடம் வாழ்ந்த வரைக்கும் இப்ப வந்து பேப்பரை கொடுத்து போட்டு இழுத்தடிச்சோன்னு இருக்கிறாங்க. அப்ப திரும்ப ஒன்றை சொல்றேன், உங்களோட அதாவது ஐரோப்பிய நாடுக்கு வர்றதுன்றது இப்பவும் சரி இனி வரப்போற காலத்திலையும் சரி ஒரு சொர்க்கத்துக்கு போறதுக்கு சமன். செய்திகளில் கூட பார்ப்பீங்க, பல கோடி ரூபாய்களை கொடுத்து இங்கே மக்கள் வருகிறார்கள். ஆனால் நீங்கள் ஏற்கனவே இங்கே வந்து இங்கே பதிஞ்சு உள்ளூர் மக்களாகி விசாவும் வச்சு கேப்ட வித்தலும் வச்சு கொண்டு இருக்கிறீங்க, உள்ளூர் மக்கள் ஆகிட்டீங்க. ஆனால் உங்களுடைய சில பேர்ட்ட அக்கறையின்மையால் அக்கறையின்மையால சோம்பேறித்தனத்தால பேந்து பார்ப்போம் எங்க தெரியும் தானே என்று நான் எல்லாரும் சொல்லல, இந்த வகைக்குள்ள வர்ற மக்களை சொல்றேன். அதால உங்களோட விசாக்களை நீங்க பழுதாக்கிட்டீங்க, வெகு விரைவில் மிச்ச பேரும் உங்களோட விசாக்கு ஆப்பு வைக்க போறீங்கள் என்று தான் நான் சொல்லுவேன், பழுதாக்க போறீங்க. காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இப்படி சட்டம் இப்படி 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 எல்லாமே தெரியுது, ஆனாலும் இன்னும் எந்த ஒரு மக்களும் அதுக்குரிய ஆவணங்களை செய்யற கடைசி நேரத்தில் பார்ப்போம். இப்போ தெரியும் உங்களுக்கு எக்ஸாம் சிவிக் வந்துட்டுது, இனி பிரெஞ்சு மொழி மினிமம் குறைந்தளவு ஆது அல்ல பேயா எல்லாம் படிச்சு வச்சிருக்க வேணும். கிட்டத்தட்ட பிரெஞ்சு குடியுரிமை நேஷனாலிட்டின்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க, புது கார்டு எடுக்கிறதுக்கும் காட்டுகள் மாத்துறதுக்கும் என்று சொல்லி. அப்போ கடைசி வரையும் காத்திருக்காதீங்கோ. சாதாரண மொழியில் எக்ஸாம் சிவிக் எல்லாம் வந்து இனி நீங்கள் கட்டாயம் கொண்டு போக வேணும். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் அதில் எண்பது வீதம் நீங்கள் பாஸ் பண்ண வேணும். அதாவது இந்த குடியேற்ற தேர்வு என்று சொல்றது இப்போ தை மாதத்துல இருந்து புது சட்டம் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அப்போ நிறைய பேர் இப்போ கூடவும் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவினம், ஒரு அக்கறை இல்லாத கதையா இப்படி சட்டம் வந்திருக்கா, அப்படியாம்மா அப்படியா ஓகே பார்ப்போம், ஆ அதான் கேள்விப்பட்டேன், எங்கே தெரியும் தானே. உண்மையிலேயே திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன், கையில் விசா வச்சுக்கிறதுன்றது பெரியோர் விடயம். உங்களுடைய அக்கறையின்மையால் தயவு செய்து அந்த விசாக்களை பழுதாக்கி போடாதீங்க. ஒருக்கா விசா தர்றதுக்கு லேட் பண்ணிட்டாங்க ப்ரிஃபெக்சூர்ல என்றால் திரும்ப அதை எடுக்கிறதுன்றது பல வருடங்கள் எடுக்குது. இப்போ இனி எடுக்கும் அந்த காலப்பகுதியில் வேலை நிற்கும், எல்லாமே பழுதா போயிடும். இப்போ தயவு செய்து உள்ள விசாக்களை காப்பாற்றி கொள்ளுங்க. உங்களுடைய அக்கறையின்மையால் எங்க தெரியும் தானே என்று இப்படி சொல்லி சொல்லி அந்த விசாக்களை பழுதாக்கி போடாதீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில பேர் இப்போ ப்ரிஃபெக்சருக்கு வந்து புதுப்பிக்கிற சம்பந்தமான ரோந்தேவுகள்லேயே வந்து அவங்க ஏற்கனவே சொல்லி விட்டுருக்கிறாங்க. மற்ற தரம், அதாவது நீங்கள் ரோந்தேவுக்கு போனாலும் சரி அல்லது இப்போ ஒரு வருஷ காட்டுகளோ எந்த விசாண்டாலும் புதுப்பிக்க போய்க்குள்ளேயும் நீங்கள் அடுத்த தரம் பெறும் பொழுது பிரெஞ்சு படித்து டிப்ளோமா கொண்டு வந்தீங்களே ஆனால் உங்களுக்கு வருடம் கூட்டி தரப்படும் அல்லது பத்து வருஷம் தரப்படும் என்று முதல் திறமை சொல்லி விட்டுருக்குது. அதை கூட சில மக்கள் அதை கண்டே கொள்ளாமல் கடைசி, அதாவது இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல் ப்ரிஃபெக்சூர்ல போலீஸே சொல்லி விட்டுருக்கும், கொண்டு வாங்கோ மற்ற தரம் புதுப்பிக்கும் பொழுது நாங்கள் உங்களுக்கு பத்து வருஷ காட்டை தர மாட்டோம். அதை கூட விட்டுட்டு கடைசி, அதாவது இப்போ அஞ்சாம் மாதம் ரோந்தேவ் என்றால், அதாவது போலீஸுக்கு போறதுக்குரிய அப்பாயின்மெண்ட் என்றால் ரெண்டாம் மாதம் வாரது, அங்கால குறுகிய கால பகுதிக்குள்ள படிச்சு அந்த டிப்ளோம் வேணும் என்று சொல்லி அப்ப அவ்வளவு காலமும் அதை விட்டுட்டு கடைசி நேரத்தில் வாரது. இப்படி நிறைய நாளாந்தம் என்ன நிறைய மக்கள் தொடர்பு கொண்டு இந்த சூழ்நிலையில கேட்பின கடைசி அப்ப வந்து பல வருடங்கள் ஆகி செய்யாத நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சில மாதங்கள் இருக்கும் பொழுது செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அண்மையில கூட இந்த கிழமை கூட எனக்கு இதுவரைக்கும் நாலு கோல் வந்தது, இதே மாதிரி சொல்லிவிட்டது. ஆனால் நான் கொண்டு போயில்லை. இன்னும் மூன்று மாதத்துல எங்களுக்கு ரோந்தேவு, ஒன்றரை மாதத்துல ரோந்தேவு செய்யலாதா? ஏழு நாளும் தொடர்ந்து கிளாஸ் போட மாட்டீங்களா? உண்மையிலே இதெல்லாம் ஒரு பகுத்தறிவான கேள்வியா? இது சாத்தியமா? அப்ப எவ்வளவு அக்கறையின்மை என்று பாருங்க. என்ன செய்யறது? கேட்டா சொல்றது வேலை வேலை அல்லது எங்க தெரியும் தானே வேலை. சரி, இப்ப தற்காலிகத்தை நீங்க பாக்குறீங்க, விசா இருந்தா தானே அங்கால நீங்க தொடர்ந்து பிரான்ஸ்லேயே இருக்கலாம். அப்ப நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்றேன், வச்சிருக்கிற விசாக்களை உங்களோட அக்கறையின்மையால் தயவு செய்து அதை பழுதாக்கி விடாதீர்கள். அதுலேயும் சில பேர் வந்து சொல்லிவிட, நான் பதினேழு வருஷமாக ஒரு பிரெஞ்சு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறேன் அல்லது ஒன்பது வருஷமாக ஒரு பிரெஞ்சு கடையில் வேலை செய்கிறேன், அதாவது நான் பிரெஞ்சு நல்லா கதைப்பேன், என்ன டெஸ்ட்டுக்கு விடுங்கோ, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே தயார்படுத்தி தாங்கோ, எனக்கு மற்ற மாதம் ப்ரிஃபெக்சருக்கு டிப்ளமா கொடுக்க வேணும். இது எந்த வகையில் சாத்தியம்? நீங்கள் வேலை இடத்துல கதைக்கிற பிரெஞ்சு, வேலை இடத்துல பேசுகிற பிரெஞ்சு வந்து அந்த தொழில் சார்ந்தது, ஓகே தானே? டெஸ்ட்டுக்கு உரிய பிரெஞ்சு அல்ல. வேலை சம்பந்தப்பட்ட வொக்காபுலர்கள், அது சம்பந்தப்பட்ட வசனங்களை தான் கதைப்பீங்களே தவிர ஒரு நிர்வாக ரீதியான பிரெஞ்சு மொழி அல்ல. ஒரு பரீட்சைக்கு போகும் பொழுது நீங்கள் ஒரு நிர்வாக ரீதியான பிரெஞ்சு மொழியை, அகடமிக், அதாவது படிப்பு சார்ந்ததை தான் படிச்சுட்டு போகணும். தொழில் சார்ந்த அந்த பிரெஞ்சு மொழியை கொண்டு போய் நீங்கள் எக்ஸாம் செய்ய முடியாது என்றதை ஆணித்தரமாக தெரிஞ்சு கொள்ளுங்க. சில பேர் சொல்லுவேன், நான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறேன், ஷெஃபா இருக்கிறேன், எல்லாமே நான் கதைப்பேன். ஓம், ஆனால் அந்த இடத்துக்குரிய பிரெஞ்சை மட்டும்தான் நீங்கள் கதைப்பீர்கள். பிரெஞ்சு மொழியில் நான் முதல் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாலு வகையும் உங்களால் தெரியாதுன்றதை மறந்து விடாதீர்கள். தயவு செய்து இனி வேலை பிரெஞ்சு வேற, பரீட்சை கண்டு படிக்கிற பிரெஞ்சு வேற என்றதை பிரித்தறிந்து கொள்ளுங்கள். அதை விட எந்த டெஸ்ட் நீங்கள் செய்ய வேணும்? உண்மையிலேயே நான் இப்போ காலாகாலமாக படிப்பிக்கிறது வந்து டெல்ஃப்ன்றது. டெல்ஃப், இந்த டெல்ஃப் என்ற கோர்ஸ் தான் வந்து பார்த்தீங்களே ஆனால் டிப்ளோம் வந்து வலாபிள் ஆவி, வலாபிள் ஆவி என்றால் வாழ்க்கை முழுக்க இந்த டெல்ஃப் என்றது செல்லுபடி ஆகும். அதாவது இப்போ டெல்ஃப் ஆ ஆ, டெல்ஃப் ஆது, டெல்ஃப் பே ஆ, டெல்ஃப் பேது எல்லாமே வந்து வலாபிள் ஆவி, காலம் முழுக்க செல்லுபடியாகும். அதை விட டிப்ளோமா இல்லாத அத்தஸ்தேசியங்கள், அத்தாட்சி பத்திரம் மட்டும் உங்களுக்கு ஒன்று தருவினம். அந்த கோர்ஸில் இப்போ தேசிஎஃப், ஆர்என்எஃப், தேஇஎஃப் என்று சொல்லி நிறைய கோர்ஸ் எல்லாம் இருக்குது. அதுகள் செய்தால் ரெண்டு வருஷம் தான் அந்த அத்தஸ்தேசியம் செல்லுபடியாகும். அந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் திரும்ப பரீட்சை செய்ய வேண்டி வரும். அந்த மக்கள் நிறைய பேர் என்ன செய்யணும் என்றால் இப்ப இந்த டெஸ்ட்களை செய்யணும். ஏதோ அதாவது தற்காலிகமாக என்னன்னு சொல்றது, தற்காலிகமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டா காணும் என்று சொல்லி. ஆனால் அப்ப அது என்ன பொறுத்த மட்டும் இப்ப நீங்கள் இந்த தேசிஎஃப்ஓ, ஆர்என்எஃப்ஓ, தேஎஃப் இந்த டெஸ்டில் செய்யறீங்க. அடுத்த தேசியம் மட்டும் தெரியணும், ரெண்டு வருஷம் செல்லுபடியாகும். ஓகே, இப்ப கஷ்டப்பட்டு படிச்சு அது பாஸ் பண்ணிட்டீங்க. கண்ணை மூடிக்கொண்டிருக்க ரெண்டு வருஷம் ஓடி போயிடும். அடுத்த தரம் விசா புதுப்பிக்கிறதுக்கோ அல்லது அடுத்த தரம் ஒரு நல்ல வேலை செய்யறதுக்கோ இப்ப நீங்கள் இருக்கிற மாதிரி ஃப்ரீயாக இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்குமான்னு கேட்டால் உண்மையிலேயே அது ஒரு அபூர்வமான விடயம் தானே. ஏனென்றால் கிடைக்காது. ஏனென்றால் வேற வேற எங்களுக்கு பிஸி கூடிக்கொண்டு போகுமே தவிர ஒரு நாளும் குறையாது. அப்ப நான் என்ன சொல்றேன் என்றால் படிக்க துவங்கும் பொழுது டெல்ஃபை படிங்க, டெல்ஃபில் படிங்க, டெல்ஃப் ஆ ஆ அது பே அதுகளை படிச்சீங்களே ஆனால் ஒரு தரத்துல கஷ்டப்பட்டீங்கன்னா காலம் முழுக்க என்ன செய்யலாம், அந்த டிப்ளோமா வந்து செல்லுபடியாகும். கிட்டத்தட்ட ஒரு பிரெஞ்சு குடியுரிமை மாதிரி என்று வச்சுக்கொள்ளுங்களேன். கஷ்டப்பட்டு பிரெஞ்சு குடியுரிமை எடுத்துட்டீங்கன்னா காலம் முழுக்க பிரான்ஸ்ல வாழலாம். ஆக நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த ரெண்டு வருஷ அத்தஸ்தேசியங்களுக்கும் கஷ்டப்பட்டு அதுல எழுத்தும் பேரும் கிட்டத்தட்ட டெல்ஃப மாதிரி தான். முந்தி வந்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷங்களுக்கு முன்பு இந்த தேசிஎஃப், ஆர்என்எஃப் இப்படியான பரீட்சைகளுக்கு வந்து பாத்தீங்கள் என்றால் தனியே கதைக்கிறதும் கேட்கிறதும் மட்டும்தான். ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச காலமா எழுத்து பகுதியும் அதுக்குள்ள சேர்த்துட்டு, அப்ப அதுவும் டெல்ஃப் என்ற டெல்ஃப் பேயா ஆதுகளும் வந்து பெருசா வித்தியாசம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கடினம் தான். ஆனால் ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த டெல்ஃபை பாஸ் பண்ணிட்டீங்களே ஆனால் பிறகு நீங்கள் உயிருடன் வாழும் வரையும் பிரெஞ்சு மொழி என்ன செய்ய தேவையில்லை, படிச்சதுக்குரிய அத்தாட்சியல் தேவையில்லை. ஏனென்றால் டிப்ளோம் வந்து வலாபலாவி காலம் முழுக்க செல்லுபடியாகும். அப்போ குறுகிய காலம் கஷ்டப்பட்டு தற்காலிகமான ஒரு தீர்வுக்காக இப்ப நான் சொன்ன இந்த கோர்ஸுகளை செய்யறதை விட டெல்ஃப் செய்யறது வந்து சிறந்தது. ஏன்னா இந்த கோர்ஸுகள் வந்து ரெண்டு வருஷம் தான் செல்லுபடியாகும்.
உண்மையிலேயே இதே மாதிரியான நிறைய தெளிவுபடுத்தல்கள், நிறைய மோட்டிவேஷன்லாம் நான் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக என்னுடைய வீடியோக்கள் வாயிலாக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த கிஷோர் டிவின்ற சேனல்லாம் இப்போ திறந்து ரெண்டு வருஷம், அதுக்கு முதல்ல கிஷோ ஃப்ரெஞ்சுன்றது இதை விட பல வருடங்களுக்கு முதல்ல இருந்து நான் வீடியோக்கள் விட்டு கொண்டிருக்கிறேன். அப்போவே சொன்னான் மக்களுக்கு நேஷனாலிட்டியில் எடுங்கோ, சட்டங்கள் மாறும் என்று சொல்லி கடைசியில் பேயாலிருந்து பேதுவுக்கு கொண்டு வந்து பிறகு இப்போ எக்ஸாமை சிவிக்கும் கொண்டு வந்தாச்சு. அப்போ அதே மாதிரி அந்த வகையில் இப்போவும் நான் என்னுடைய வளமையான முறையில் மக்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஏற்பட வேணுமன்றதுக்காக உங்களை நான் மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஊக்கத்தை கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய விசாக்களை காப்பாற்றி கொள்ளுங்கோ. அடுத்த கட்டமாக பிரெஞ்சு குடியுரிமைக்கும் போங்கோ, ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சிட்டிங்களே ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். எங்கே தெரியும் தானே, பிறகு பார்க்கலாம் என்று விட்டீங்களே ஆனால் நிச்சயமாக வருத்தப்படுவீர்கள். அதாவது பிரான்சில் உங்களோட இருப்பு கேள்விக்குறியாகும். திரும்ப சொல்றேன், பிரான்சில் உங்களோட இருப்பே கேள்விக்குறியாக்குவாங்க அடுத்தடுத்த சட்டங்கள் மூலமாக. இப்போ வந்து பாருங்க, ஒரு விசா புதுப்பிக்கிறது ரோந்தேவு எடுக்க முடியல, கொடுத்தா திரும்ப தாராங்கள் இல்லை, அட்ரஸ் மாத்த கொடுக்க போனாலே அந்த விசா வர்றதுக்கே பல மாதங்கள் வருஷங்களுக்கு மேலே ஆகுது. அப்ப இன்னும் போக போக எப்படி வரும் பாருங்க. இனி அடுத்த ஜனாதிபதி தேர்தலும் வரப்போகுது. ஆக பிறகு பின்னேண்டு இப்ப நிறைய பேர் சிட்டியா பிஸியா தெரியும், வேலை அது இதுன்னு ஓடி திரியணும். எங்கே ஓடுறீங்க, எங்க பிறகு விசா இல்லாமல் எங்க நீங்க ஓட போறீங்க? அப்போ உள்ள விசாவை முதல்ல நிரந்தரமாக்குங்கோ, அதுக்கு பிறகு பிஸியா தெரியுங்கோ என்றுதான் நான் மிக தெளிவாக சொல்ல வருகிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுன்ற அக்கறையின்மையால் அந்த குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு விசா பிரச்சனை வந்ததே ஆனால் அந்த குடும்பம் முழு குடும்பத்தையும் பாதிக்கும், பாதிச்சு கொண்டு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவனுக்கோ மனைவிக்கோ இப்போ விசா புதுப்பிக்க முடியாமல், அல்லது ரெண்டு வருஷம் விசா, மூணு வருஷம் விசா, பத்து வருஷம் விசாக்கள் இப்படி ஏதோ ஒன்று இப்போ புதுப்பிக்க முடியாமல் பிரச்சனை வந்துட்டு என்று வச்சுக்கொள்ளுங்க, முழு குடும்பத்தையும் பாதிக்கும். அதாவது பிள்ளைகளை பாதிக்கும், பிள்ளைகள படிப்பை பாதிக்கும், கணவனை பாதிக்கும், அல்லது கணவனுக்கு விசா பிரச்சனை என்ற மனைவியை பாதிக்கும். ஒரு ஆள் என்ற அக்கறை இன்மையால் அந்த குடும்பத்தையே அந்த விசா பிரச்சனை பாதிக்கும். காரணம் என்னென்றால் விசா இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் தானே, அங்கே ரோந்தே இங்கே ரோந்தே, அங்கே போய் பார்க்கணும், இங்கே போய் பார்க்கணும், காஃப் நின்றும், செக்யூரிட்டி சோசியல் நின்றும் இப்படி. அப்போ இதை வந்து பிள்ளைகளும் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு மன அழுத்தமாகுது, பிள்ளைகளோட படிப்பும் பிரச்சனையாகுது. அப்போ ஒருவர் செய்கிற அந்த குடும்பத்தில் ஒரு ஆளுன்ற அக்கறையின்மையால இப்படி இந்த பிரச்சனைகள் வந்தது ஆனால் அது முழு குடும்பத்தையும் நிம்மதி இல்லாமல் ஆக்கும், முழு குடும்பத்துக்கும் மன அழுத்தத்தை தரும். அதுக்கு நீங்கள் காரணமாகி விடாதீர்கள் என்ற திரும்பவும் நான் சொல்லிக்கொள்கிறேன். இதில் அதிகமாக கொஞ்சம் பாதிக்கப்படுறார்கள் வீட்டில் வந்து இல்லத்தரசிகளாக இருக்கிற பெண்கள். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இல்லத்தரசிகளாக இருந்து கொண்டு அவையில் விசா புதுப்பிக்க போகும்பொழுது முறையாக படிக்க போகிறதும் இல்லை, ஒரு வேலை இருந்தாலும் ஓரளவு பரவாயில்லை, அதுவும் இல்லை, வேலையும் இல்லை, மொழியும் இல்லை என்றெல்லாம் சொல்லும் பொழுது அவங்க ஏதோ ஒரு காரணத்தை பிடிச்சி அடுத்த தரம் புதுப்பிக்க இல்லா பண்ணத்தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆக இனி என்றாலும் விழித்து கொள்ளுங்கள். திரும்பவும் சொல்றேன், குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு விசா பிரச்சனை வந்தால் அது முழு குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் ஆக்கும் என்றதை கருத்தில் கொள்ளுங்க.
சரி, அப்போ இந்த வீடியோன்ற இறுதி பகுதிக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நான் என்னுடைய கருத்துக்களை சில நேரம் நீங்கள் நினைக்கலாம், என்ன இதைத்தான் இவர் எல்லா நேரம் சொல்கிறாருன்னு. நான் சொல்கிறதால நிறைய மக்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக அவைக்கு இருக்குது, ஊக்கமாக இருக்குது. நான் இன்னும் சொல்லுவேன், இனியும் சொல்லிக்கொண்டு இருப்பேன். சொல்லி சொல்லி பிரெஞ்சு குடியுரிமை எப்படி என்றாலும் உங்களை எடுக்க வைக்க வேணும், உள்ள விசாக்களை நீங்கள் நிரந்தரமாக்க வேணும், நீங்கள் அதாவது பிரான்சிலே நிரந்தரமாக வேணுமன்றதுக்காக தான் நான் இப்படியான ஊக்கமான வீடியோக்களை விடுறேன்ன்றதை நீங்கள் மறந்து போடாதீங்கோ. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.